பறக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது.
ம்.
ஒரு பெண் பசு வடிவ தெய்வம். பகவான் வந்து ஸ்ரீமன் நாராயணன் வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்த பொக்கிஷத்தில் காமதேனு மிக முக்கியமான பொருள்.
ம்.
இந்த காமதேனு வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை சண்டை வந்துனே இருக்குது அப்படின்னாலும் இந்த காமதேனு பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ள ஒற்றுமை வந்துடும். எந்த சண்டை சச்சரவும் ஆகாது. காமதேனு பண்ண பண்ண உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், குறை இருக்காது. அன்னத்துக்கு குறை இருக்காது, காசுக்கு குறை இருக்காது, பாலுக்கு குறை இருக்காது, குடும்ப ஒற்றுமைக்கு குறை இருக்காது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த காமதேனு.
குடும்ப ஒற்றுமை. ம். எங்கள் வீட்டில் அதான் குறை, குடும்ப ஒற்றுமை.
குடும்ப ஒற்றுமைக்கு இது நல்லா பக்காவாக பண்ணும்.
ம்.
அதுதான் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காமதேனு காயத்ரி கொடுத்துருக்கோம். ஓம் ஸ்ரீபகாய வித்மகே காமகத்தாய சாதிமகி தன்னோ தேனு பிரச்சோதயாத். இந்த காமதேனுவை புதன்கிழமை சனிக்கிழமை பெருமாளோடவே நம்ம பூஜை பண்ணணும். மகாலட்சுமி பெருமாள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மகாலட்சுமி பெருமாளை நல்லா பூஜை பண்ணிவிட்டு காமதேனு பூஜை பண்ணிங்கன்னா சீக்கிரம் சித்தி ஆகிடும். பெருமாள் கோயிலில் போய்ட்டு ஒரு நாளைக்கு உட்காந்து ஒரு நூற்றி எட்டு ஜெபம் பண்ணிட்டு வரலாம். ராகவேந்திரர் கோயில் எங்கன்னா இருந்தால் ராகவேந்திரர்கிட்ட போய் ஒரு நூற்றி எட்டு ஒரு ஜெபம் பண்ணிட்டு ராகவேந்திரர் வந்து குருவாக ஏற்று நம்ம பூஜை பண்ணோன்னா காமதேனு நல்லா பலன் தரும். இந்த காமதேனுக்கு வந்து மல்லிகைப்பூ இந்த படத்தை வந்து கொடுத்துருக்கேன். இதை வந்து ஃப்ரேம் போட்டு வச்சுக்கணும்.
ம்.
அதுக்கு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா?
இல்லண்ணா.
பின்னாடி பாரு.
ஆஹா, இல்ல இல்ல.
ஆ
ரெண்டு எத்தனை வந்தண்ணா?
இதுதான் காமதேனு. இந்த காமதேனுவை ஃப்ரேம் போட்டு வீட்டில் வச்சுக்கணும்.
வெளியில் இருக்கணும்.
ஆமாம், வச்சுக்கிட்டு இந்த காமதேனோட காயத்ரி மந்திரம் சொல்லியிருக்கோம். அடுத்தது படம் மந்திரம். ஓம் க்ளீம் காமதுகே அமோக வரத வீச்சே ஸ்புர ஸ்புர ஸ்ரீம் பர ஸ்ரீம் காமதேனுவி நமக.
எங்கே எனக்கு ஓம் க்ளீம் கா.
ஓம் க்ளீம் காமதுகே அமோக வரத வீச்சே ஸ்புர ஸ்புர ஸ்ரீம் பர பர ஸ்ரீம் காமதேனுவே நமக. காமதேனுக்கு பறக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. மகாலட்சுமி அம்சம்,
ம்.
மகாலட்சுமி அம்சம் அவங்களோட பீஜாட்சரம் கிளீம்.
ம். ம்.
ஆக இந்த காமதேனு மந்திரத்தை தினம் நூற்றி எட்டு உரு ஜபம் பண்ணணும். இது பண்ணும்போது மகாலட்சுமி எப்படி பூஜை பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு கைப்பிடி மல்லிகைப்பூ, ஒரு ஸ்வீட், பால் ஸ்வீட் வச்சு இந்த படத்துக்கு முன்னால் நெய் தீபம் போட்டு காமதேனுவை நம்ம பூஜை பண்ணோம்.
ம். ம்.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா நல்ல ஒரு கன்று போட்ட பசுமாட்டுக்கு பின்னாடி அதனுடைய யோனிபுரத்தில் குங்குமஞ்சா வச்சு பூஜை பண்ணி அதுக்கு அருகம்புல்லும் வாழைப்பழமும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு குறையாமல் இருக்கும்.
வெள்ளி வெள்ளி செவ்வாய் யோனி பூஜை. அது அது என்ன பண்ணணுங்க ஐயா?
ஆமாம், யோனி பூஜை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டு ஒரு பசு கன்று போட்ட பசு, அந்த பசுவுக்கு பின்னாடி அந்த யோனியை
ம். ம்.
மஞ்சள் தடவி குங்குமஞ்சா வச்சு பூஜை பண்ணி நடுமுதுகில் கொஞ்சம் குங்குமம் வச்சு நெத்தியில் ஒரு கொஞ்சம் குங்குமம் வச்சு காலிலெல்லாம் குங்குமம் வச்சு அதுக்கு ஒரு மாலை கூட மல்லிகைப்பூ மாலை போடலாம்.
மஞ்சள் குங்குமம்.
போட்டு கரெக்டாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கரெக்டாக அதுக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கு அருகம்புல்லும் வாழைப்பழமும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு குறையாமல் இருக்கும். காமதேனு சீக்கிரம் சித்தியாகிடும். ஒரு மூணு வாரம் பூஜை பண்ணிட்டீங்கன்னா காமதேனு உங்களுக்கு அது சித்தியாகி உங்களுக்கு அற்புதமாக அது தெரிஞ்சிடும்.
ஆ.
ஒரு பசு ஆகாயத்தில் பறந்து வர்றது உங்கள் கனவுல தெரியும்.
மூணு வாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையா? எங்கள் வீட்டுக்கு எதிர்க்க பசுமாடு இருக்கு. அவன் வைக்க விட மாட்டான் அவன்.
தாராளமாக பண்ணலாம், கேட்டுக்கணும். நாங்களாம் ஆரம்ப ஸ்டேஜில் உங்களை மாரி பூஜை பண்ணுறதுக்கு ஒரு அமுட்டை மாட்டை தான் பிடிச்சாந்து பக்கத்து வீட்டுக்கார மாட்டை பூஜை பண்ணோம்.
அவன் அவன் யோசிப்பான், என்னடா பண்ணுறான். அவன் எப்படி யோசிப்பான், என்ன சும்மா.
என்னவோ பண்றான்டா.
அசல ஒத்துக்க மாட்டேன்ட்டான்.
அப்புறம் மாட்டுக்கு என்னவோ பண்றான்னு நினச்சிருப்பாங்க.
ஆ.
ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். எவ்வளோ?
ஆயிரம் ரூபாவா?
ஆயிரம் ரூபாய். ஒரு அரை மணி நேரம் பூஜை பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூபாய் மகாலட்சுமி.
அவனுக்கு கொடுக்கணும், அவருக்கு கொடுக்கணும், அவனுக்கு கொடுக்கணும்.
நான் கொடுத்தேன்.
ம்.
மூணாவது வாரம் அதுக்கு வேஷ்டி துணி எல்லாத்தையும் எடுத்து வச்சு அவனுக்கு தட்சணை கொடுத்து நான் பூஜை பண்ணிட்டேன்.
ஸோ அது செவ்வாய் வெள்ளிக்கிழமை மூணு வாரம் யோனி பூஜை பண்ணணும்.
ம் சரிப்பா.
ம்.